saptha kannigal பத்தி பார்த்துட்டு இருக்கோம். இதுல வந்து மூன்றாவது கன்னியா கௌமாரி. கௌமாரி கன்னி தெய்வம் வந்து எந்த தெய்வத்துல இருந்து உருவானாங்க, அவங்களை எப்படி வழிபடும்?
கௌமாரி அப்படின்றவ வந்து முருகருடைய அம்சம் கொண்டவர்.
சமம்
முருகர் அப்படின்னு சொன்ன உடனே செவ்வாய், உங்க ஜாதகத்துல செவ்வாய் தோஷம், வீடு வாகனம் அமையல, சொத்து பிரச்சனை, பங்காளி பிரச்சனை, இதெல்லாம் இருக்க தீர்வுக்கு ஒரே தெய்வம் கௌமாரி.
செவ்வாய்,
அதே போல வந்து வீரத்துக்கு ஒரு குழந்தை கோழையா இருக்கு, எக்ஸாம் ஃபியர் இருக்கு, இன்டர்வியூ ஃபியர் இருக்கு, கல்யாணம் கழிக்கிறதுக்கு ஒரு பயம், அந்த மாதிரி வாழ்வாதாரங்களுக்கு உண்டான பயத்தை நீக்கக்கூடியவ இவ. கோழைத்தனம்ன்றத சுத்தமா போக்கக்கூடியவ இந்த கௌமாரி. செவ்வரளி, செவ்வரளி கிடைக்கும்.
செவ்வரளி எல்லா இடங்கள்லயுமே கிடைக்கும்.
சிகப்பு அரளி, மஞ்சள் அரளி இருக்கு, வெள்ளை அரளி இருக்கு. ஆனா செவ்வரளிக்கு வசியமாகவே இவதான். செவ்வரளி வாங்கி இந்த யூக்கலிப்டஸ் தைலம் இருக்கு பாத்தீங்களா, அது 2 டிராப்ஸ் போட்டுட்டு அந்த இடத்துல வச்சுட்டீங்கன்னா அவளோட பேச்சு சலங்க சத்தம் நம்மளுக்கு கேட்க ஆரம்பிக்கும்.
தைலம். சப்த கன்னிகள்ல நம்ம saptha kannigal யாரு என்னன்னு பார்த்துட்டு இருக்கோம். இதுல இப்ப நம்ம யாரை பார்க்க போறோம்னா, கௌமாரினா யாரு, கௌமாரி எப்படி உருவானாங்க, கௌமாரி கன்னி தெய்வத்தை வழிபட்டா என்னென்ன பலன்கள் கிடைக்கும், இவங்களை எப்படி வழிபடணும், இவங்க வழிபாட்டு முறைகள் என்னங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம்.
வணக்கம்.
saptha kannigal பத்தி பார்த்துட்டு இருக்கோம். இதுல வந்து மூன்றாவது கன்னியா கௌமாரி. கௌமாரி கன்னி தெய்வம் வந்து எந்த தெய்வத்துல இருந்து உருவானாங்க, அவங்களை எப்படி வழிபடணும்,
கௌமாரி அப்படின்ற வந்து முருகருடைய அம்சம் கொண்டவர்.
எப்படி முருகரோட அம்சம் கொண்டவங்கன்னு சொல்லுங்க.
அதாவது இந்த சிவனுடைய சக்தியாக வந்த யோகேஸ்வரிக்கு மகேஸ்வரி வந்தா, மகேஸ்வரிக்கு பலம் கொடுக்கறதுக்கு பிரம்மா கிட்ட இருந்து பிராமி வந்தா, இந்த பிராமிக்கு பலம் கொடுக்கறதுக்கு முருகர் கிட்ட இருந்து கௌமாரி வந்தா.
முருகருக்கு பிறந்தவங்கன்னு சொல்லணுமா? எப்படி முருகன் உடம்புல இருந்து வெளியே வந்தவங்க ஒளியா?
முருகருடைய அம்சமா வெளியில வந்தவ, வெளியில வந்தவ சக்தி, அந்த சக்தி கன்னியாக வந்தவ.
ஏன்னா நம்ம மக்களுக்கு இந்த கேள்வி எல்லாம் வரும், முருகன் கிட்ட இருந்து எப்படி வந்தாங்க, அப்ப முருகருக்கு யாருக்கும் பிறந்தாங்க, இந்த மாதிரி கேள்வி எல்லாம் வரும்.
முருகர் தன்னுடைய உடம்பிலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு சக்தி தேவதை தான் இவ.
கௌமாரி.
ஆமா, இவ எப்படி இருப்பா அப்படின்னு பாத்தீங்கன்னா 4 கைகள், முன் 2 கை, பின் 2 கை.
கௌமாரி
ஃபர்ஸ்ட் கைகள்ல வந்து வஜ்ரத்தையும் சக்தி ஆயுதங்களையும் கையில வச்சிருப்பா.
4 கைகள்.
பின்னாடி வந்து சேவல் கொடி, யாரே நம்ம முருகருடையது சேவல் கொடி கையில வச்சிருப்பா. மயில் மேல உட்கார்ந்திருப்பா இவ.
உட்கார்ந்துருப்பாங்க. ஓகே.
கௌமாரி, கௌமாரின்னு சொல்லும் போதே இவளை வந்து சஷ்டினும் கூப்பிடுவாங்க, தேவசேனானும் கூப்பிடுவாங்க.
தேவசேனா.
ஆமா, தேவசேனான்னு பேர் வச்சிருக்காங்கன்னா மறைமுகமா உள்ள கௌமாரி உட்கார்ந்திருக்கா, முருகனுடைய சக்தி பேரை கொண்டவன்.
ஓ ஓகே. இப்ப தேவசேனா கௌமாரி, கௌமாரியை வழிபடுறதுக்கு சமம் அப்படின்னா யாரை வழிபட்ட சமம்?
முருகர் அப்படின்னு சொன்ன உடனே செவ்வாய், உங்க ஜாதகத்துல செவ்வாய் தோஷம், வீடு வாகனம் அமையல, சொத்து பிரச்சனை, பங்காளி பிரச்சனை, இதெல்லாம் இருக்க தீர்வுக்கு ஒரே தெய்வம் கௌமாரி.
செவ்வாய். கௌமாரி வந்துட்டு எந்த சக்தியை சார்ந்தவங்கன்னு சொல்லிட்டீங்க. இப்ப ஆண் தெய்வம் பார்த்தா முருகனை சேர்ந்தவங்க, பெண் தெய்வத்தை பார்த்தா இவங்க எந்த தெய்வத்தை சார்ந்தவங்க?
துர்கையை சார்ந்தவ.
நல்ல உக்கிரமான அம்சம் கொண்டவ.
ம்.
அதே போல வந்து வீரத்துக்கு ஒரு குழந்தை கோழையா இருக்கு, எக்ஸாம் ஃபியர் இருக்கு, இன்டர்வியூ ஃபியர் இருக்கு, கல்யாணம் கழிக்கிறதுக்கு ஒரு பயம், அந்த மாதிரி வாழ்வாதாரங்களுக்கு உண்டான பயத்தை நீக்கக்கூடியவ இவ.
ஓகே.
கோழைத்தனம்ன்றத சுத்தமா போக்கக்கூடியவ இந்த கௌமாரி.
வீரமான கௌமாரி, வீரமான தேவசேனா, முருகர்கிட்ட இருந்து வந்தவங்க. இவங்களை வழிபடுறதுக்கு அவங்களுக்கு பிடிச்ச மலர் என்ன?
செவ்வரளி.
செவ்வரளி. எல்லா இடங்கள்லயுமே கிடைக்கும்.
செவ்வரளி கிடைக்கும்.
ம்.
சிகப்பு அரளி, மஞ்சள் அரளி இருக்கு, வெள்ளை அரளி இருக்கு. ஆனா செவ்வரளிக்கு வசியமாகவே இவதான்.
ஓகே.
அது செவ்வரளி வாங்கி இந்த யூக்கலிப்டஸ் தைலம் இருக்கு பார்த்தீங்களா, அது 2 டிராப்ஸ் போட்டுட்டு அந்த இடத்துல வச்சுட்டீங்கன்னா அவளோட பேச்சு சலங்க சத்தம் நம்மளுக்கு கேட்க ஆரம்பிச்சிடும்.
தைலம். ஆர்எஸ்பத்தி மருந்துன்னு சொல்லுவாங்க கடைங்கள்ல, யூக்கலிப்டஸ் ஆயில், அதுவா நொச்சி மரம்னு கூட சொல்லுவாங்க, நொச்சி இலைகள், அந்த இதை வச்சு, அதுவும் தைல மரம், அதை வச்சு இவங்களை வசி.
ஆமா ஆமா ஆமா, நொச்சியில தைல மரம், அதுல ஒரு 4-5 டிராப் போட்டா போதும்.
ம்.
போட்டா அந்த செவ்வரளி எடுத்துட்டு போய் அங்க வச்சிருங்க, போதும்.
அந்த அரோமா வந்தா தேவசேனா கௌமாரி வந்துட்டு மயங்கிருவாங்க.
எப்பவுமே ஏஞ்சல்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அரோமாக்கு தான் மயங்குவாங்க.
அரோமா. ஓகே. கௌமாரிக்கு வந்துட்டு எந்த மாதிரி தீபம் ஏத்தணும், எதை வச்சு அவங்களுக்கு தீபம் ஏத்தணும்?
கௌமாரின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவளுக்கு வந்து தீபம் ஏத்துறது வந்து மண் அகல், சுத்தமான செம்மண் அகல், அதை எடுத்துக்கலாம்.
ஓகே. ம்.
இல்லையா கிராமத்து சைட்ல செம்மண்ணே இருக்கும், அதை பிடிச்சி நம்ம ஷேப்க்கே பிடிச்சிக்கலாம்.
ம்.
அந்த செம்மண்ணோட அரோமா ரொம்ப முக்கியம்.
ஓகே.
அந்த செம்மண்ல நல்லெண்ணெய் நெய் ஊத்திட்டு தீபம் ஏத்துறது மிக சிறப்பா இருக்கும்.
சிறப்பா இருக்கும். கௌமாரிக்கு என்ன பழம் பிடிக்கும்? என்ன மாதிரி இப்போ வந்துட்டு மகேஸ்வரிக்கு சொன்னீங்க ரொம்ப டார்க்கான பழம் வைக்கணும், சிவனுக்கு பிடிச்ச மாதிரி பளீர்னு ருத்ராட்சத்துல வைக்கிற மாதிரி சிவப்பு கலர்ல வைக்கணும். கௌமாரிக்கு என்ன வைக்கணும்?
மாம்பழம் நல்லா கனிந்த, காய் வைக்க கூடாது, கனிந்த மாம்பழமா வைக்கணும்.
நல்ல பழம். ஏன்னா இப்ப சீசன் வேற. ஸோ கௌமாரிக்கு கொண்டு போய் மாம்பழமா வச்சு தள்ளிட வேண்டியது.
அந்த பழம் அங்க வைக்கும் போது அது அரோமா வரணும்.
அந்த வாசனை வாசனை வரணும். கௌமாரிக்கான காயத்ரி மந்திரம்.
ஓம் சிஹி வாகனாய வித்மகே சக்தி ஹஸ்தாய தீமகி தன்னோ கௌமாரி பிரசோதயாத்.
ம். தீமகி தன்னோ கௌ பிரசோதயா.
அந்த 21 முறை வெத்தலை பாக்கு பழம் உடச்சி வச்சு தூபம் போட்டு இதெல்லாம் வச்சு வழிபாடு செய்யும் போது சிறப்பான அம்சமா இருக்கும்.
ம். மகேஸ்வரி பிராமி இவங்கெல்லாம் வந்துட்டு அவங்க முழுமையா ஒரு கன்னி தெய்வம் மாறுறதுக்கு ஒரு தெய்வத்துக்கிட்ட போய் வரம் வாங்கிட்டு வந்தாங்க, வழிபட்டுட்டு வந்திருக்காங்க ஒரு கோவில்ல.
சாரி,
அது போல கௌமாரி முழுமையா கௌமாரியா மாறினது எங்க, எந்த தெய்வத்தை வழிபட்டாங்க?
இவங்க வந்து வழிபட்டது வந்து பாத்தீங்கன்னா சூலமங்கலம்.
சூலமங்கலம்
அங்க இருக்கக்கூடிய கிருத்தி வாகேஸ்வரர், கிருத்திகா நட்சத்திரம் வந்து சூரியனுடைய நட்சத்திரம், கிருத்தி வாகேஸ்வரர்.
கிருத்தி வாகேஸ்வரர்.
அம்பாளோட பேர் வந்து பாத்தீங்கன்னா அலங்காரவல்லி.
அலங்காரவல்லி.
ஸோ இந்த கோவில்ல வந்து இந்த கௌமாரியுடைய முழு சக்தி இருக்கக்கூடிய கோவில் ஆமா, இப்ப செவ்வாய் தோஷம் நாங்க பரிகாரம் பண்ணிட்டோம், எல்லாம் செஞ்சுட்டோம், ஆனாலும் கல்யாணம் தடையா இருக்கு, இந்த கோயில்ல போய் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க போதும்.
கோவில். அந்த கோவில் போனாலே போதும் கௌமாரி. ம்
அதே மாதிரி வீடு அமையவே மாட்டேங்குது, லோன் போட்டுட்டோம், இது பண்ணிட்டோம், இந்த மாதிரி பிரச்சனைகளாவே இருக்கு, இந்த கோவில்ல போயிட்டு இவளுக்கு ஒரு தீபம் ஏத்தி நம்ம சொன்ன முறைப்படி வழிபாடு பண்ணிட்டு வாங்க, அந்த வேலை முடிஞ்சு கொடுக்கும்.
ம் ஓகே, இது போல நிறைய விஷயங்கள் மக்களுக்கு சொல்லலாம். நன்றி.
நன்றி.